Hello traders, gold, copper and crude ஆயிலுடைய technical வியூஸ் பார்க்கலாம். First gold dollar day chart. Day chart பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து நேற்று ஒரு இன்சைடு கேண்டலாக ஃபார்ம் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம எதிர்பார்த்துருந்தோம் இந்த ஒரு சப்போர்ட் வந்து ட்ரெண்ட் வந்து பை ட்ரெண்டில் தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த இடத்துல இந்த சப்போர்ட்டுக்கு மேலே ட்ராவலாக ஸ்ட்ராங்காக ப்ரைஸ் ட்ராவல் ஆச்சுன்னா மேலே அப்சைட் மறுபடியும் கண்டினியூ ஆக ஆரம்பிச்சுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கு. இப்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மேலே போக முடியாமல் இப்போ ஒரு நல்ல ஒரு பீரிஸ் கேண்டலாகவும் கொடுத்துட்டு இப்போ ஒரு அடுத்தது ஒரு இன்சைடு கேண்டலாக ஃபார்ம் பண்ணியிருக்கு இப்போ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கிரிட்டிக்கலான இடம் தான். ஏன்னா இப்போ ப்ரீவியஸ் சப்போர்ட்டை பிரேக் பண்ணாமல் இருக்கு. அதுக்கு மேலே போகிறதுக்கு மேலே அடுத்த சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணாமல் இடையில ப்ரைஸ் நின்றுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு சுங்கிக்கு இடையில ப்ரைஸ் நின்றுருக்கு. ஸோ இப்போ இது மேலே பிரேக் பண்ணிச்சுன்னா இந்த கேண்டலுக்கு மேலே ப்ரைஸ் மூவ் ஆக ஆரம்பிச்சதுன்னா அடுத்து போய் நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1325 ரேஞ்சு தான். அதாவது இந்த சப்போர்ட் வரைக்கும் போயிடும். இடையில எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நம்ம இந்த பையை வந்து நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா ட்ரெண்ட் பையில் இருக்கிறதுனால இந்த ஹையை கட் பண்ணி ட்ராவல் பண்ணும்போது நம்ம தாராளமாக பைக்குள்ளே போகலாம். இதே லோ பிரேக் பண்ணிச்சுன்னா இதோட டார்கெட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 12808 85 வரைக்கும் தான் அந்த ப்ரைஸ் மூவ் ஆகும். அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். அது இல்லாமல் இந்த லோவை கட் பண்ணி ட்ராவல் ஆக ஆரம்பிச்சுனா தான் அது செல்லை கன்ஃபார்ம் பண்ணி காமிக்கும். அது வரைக்கும் செல்லு இல்லை, பை மூடில் தான் இருக்குது. அதனால இந்த இன்சைடு கேண்டில் லோ பிரேக் பண்ணாலும் நம்ம வந்து அந்த செல்லை அவாய்ட் பண்ணிட்டு மேலே கட் பண்ணால் பைக்கு வேணால் ட்ரை பண்ணலாம். ஏன்னா ட்ரெண்ட் பையில் இருக்கிறதுனால. இதை நம்ம 4 hour time ஃப்ரேமில் பார்க்கும்போது இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சுங்கிக்குள்ளே தான் ப்ரைஸ் இருக்குது. இப்போ 4 ஹவரில் அந்த கீழே இப்போ வந்துட்டு இருக்கு ப்ரைஸ். இந்த லோ பிரேக் பண்ணிச்சுன்னா நம்ம அடுத்து எதிர்பார்க்கக்கூடிய டார்கெட் பார்த்தீங்கன்னா இந்த 131285 வரைக்கும் ரேஞ்சு இருக்கு. ஸோ அது வந்து பெரிய அளவில் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா நம்ம இது வந்து அது இல்லாமல் இது வந்து ரொம்ப ஒரு கரெக்டான ஒரு மிடில் ஆஃப் the பிளேஸ்ல இருக்கு இந்த ஏரியா. இந்த ஸ்விங் வந்து மேல இருந்து நம்ம ட்ரெண்ட் லைன் பிரேக் இது பண்ணி போட்டோம்னா மேலே புல் பிரேக் அவுட் நடந்து இப்போ புல் பேக் நடந்துட்டு இருக்க முடிச்சு மூவ் ஆகிற கண்டிஷன் தான். அதனால இது மேலே கையை கட் பண்ணணும். இங்கே கீழே இருந்த ட்ரெண்ட் லைன் போடும்போது பார்த்தீங்கன்னா கீழே பிரேக் அவுட் நடந்து இங்கே ஒரு புல் பேக் முடிச்சு கீழே வரதான். அதனால இது ஒரு ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான பிளேஸ்ல இருக்கிறதுனால ரெண்டுக்கு இடப்பட்ட இடத்துல இருக்கு. இந்த ஸ்விங்கோட லோவையோ அல்லது ஹையவையோ பிரேக் பண்ணணும். பிரேக் பண்ணும்போது நம்ம அடுத்த மூவ் எந்த பக்கம் போகுங்கிறத நம்ம கன்சிடர் பண்ண முடியும். ஏன்னா கரெக்டாக ஒரு மிடில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பக்கம் மூவ் ஆகி நிற்கட்டும், அப்புறம் நம்ம அந்த என்ட்ரி பற்றி யோசிக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம என்ட்ரி எடுக்கிறது வந்து சேஃபாக இருக்காது. M6ல கீழே INR கீழே வந்துட்டு இருக்கிறதுக்கு நல்லாவே கீழே தான் வந்துட்டு இருக்கு. இப்போ இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல வந்து என்ட்ரிக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த இடத்துல ஒரே ஒரு ரெசிஸ்டன்ஸ் நம்ம ஸ்டாப் லாஸை யூஸ் பண்ணி என்ட்ரிக்குள்ளே போனோம்னா நமக்கு பெரிய அளவில் டார்கெட் வந்து கிடைக்கிறதுங்கிறது வந்து சிரமம் தான். இருந்தாலும் நம்ம இன்னைக்கு இன்ட்ராடே என்ட்ரி வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாப் லாஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ப்ராப்பரான என்ட்ரி கிடையாது. பட் இன்ட்ராடேக்காக நம்ம வேணும்னா இந்த ஸ்டாப் லாஸ் ப்ராப்பராக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த என்ட்ரிக்குள்ளே போகலாம். இல்லாட்டி என்ட்ரி அவாய்ட் பண்ணிட்டு ஏதாவது ஒரு சைடு பிரேக் அவுட் நடக்கிற வரைக்கும், இந்த டாலரில் பிரேக் அவுட் நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம்.
டாலர் சார்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹையை பிரேக் பண்ணால் தாராளமாக பை என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். இந்த லோவை பிரேக் பண்ணால் நம்ம வெயிட் பண்ணி என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். ஏன்னா டார்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கும். ட்ரெண்டு வந்து இது வந்து ட்ரெண்டு பையில் இருக்குது. அதனால் இது வந்து செல்லு வந்து நம்ம கேர்ஃபுல்லாக என்ட்ரி எடுக்கணும். அதனால் பை சைடு மூவ் ஆச்சுன்னா வேணால் நம்ம பை என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். செல்லை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். Next copper. காப்பர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்சைடு கேண்டில் தான் ப்ரைஸ் இருக்குது. இப்போ நம்ம இந்த கேண்டிலே வந்து ஒரு நல்ல ஒரு மூவ் இருக்குன்னு எதிர்பார்த்துருந்தோம். பட் அந்த கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூட்ரல் கேண்டிலாக கன்வெர்ட் ஆகிட்டு அடுத்தது ஒரு அந்த கேண்டில் விட்டு வெளியே போகாமல் மறுபடியும் ஒரு பீரிஷ் கேண்டில் ஃபார்மேஷன் கொடுத்துருக்கு. நம்ம எதிர்பார்க்கறது இப்போ பார்த்தோம்னா இந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் நம்ம ஆரம்பத்தில் எதிர்பார்த்துருந்தோம், இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்கு உண்டான ஒரு மூவ் தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஒரு ஓப்பன்ல இருந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த இன்சைட் கேண்டிலுக்கு ஹையை பிரேக் பண்ணிச்சுன்னா பிரேக் பண்ணி நிற்கணும் ப்ரைஸ். ஏன்னா ஆக்சுவலாக இந்த இடத்துலயே நம்ம இந்த கேண்டலுக்கு வந்து ஒரு இன்சைட் கேண்டலுக்கு சொல்லியிருந்தோம், இந்த மேலே ப்ரைஸ் நல்லா க்ளோஸ் ஆகி நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிட்டுன்னு. அது பார்த்தீங்கன்னா ஒரு நியூட்ரல் கேண்டலாக நின்று அதுக்கு மேலே போக முடியாமல் அப்படியே மறுபடியும் இப்போ அந்த ஏரியாக்குள்ளேயே இப்போ ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ரேஞ்ச் ஏரியா தான். இது இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு புல்லிஷ் மூவ் தான் கொடுத்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இந்த கையை கட் பண்ணி ப்ரைஸ் ஸ்ட்ராங்காக நிற்கணும். நின்றுச்சுன்னா இந்த ட்ரெண்ட் இங்கேருந்து சப்போர்ட் ஃபார்ம் பண்ணி மேலே போக ஆரம்பிச்சிடும். அல்லது நம்ம எதிர்பார்த்துருக்கக்கூடிய இந்த சப்போர்ட் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 2.85000 வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இங்கே வந்து கூட சப்போர்ட் எடுக்கும். ஸோ அதனால நம்ம எந்த பக்கம் பிரேக் ஆகுதோ அந்த பக்கம் ஸ்ட்ராங்காக நின்ன பிறகு அப்புறம் என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். டே சார்ட்டில் 4 ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதே தான், டே சார்ட்டில் தான் கிட்டத்தட்ட இந்த ஸ்விங்குக்குள்ளே தான் ப்ரைஸ் இப்போ வரைக்கும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு, விட்டு வெளியே போகல. அதாவது ஒரு ரேஞ்சு தான் இது, ரேஞ்சுக்குள்ளே தான் இப்போ ப்ரைஸ் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ரெண்டு தடவை கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 3 தடவை இந்த இடத்துல சப்போர்ட் ஃபார்ம் பண்ணியிருக்கு. இந்த இடத்துல இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட் ஏரியாவில் ஒரு இன்சைடு கேண்டில் தான் ப்ரைஸ் நின்று இருந்தது. இப்போ தான் பிரேக் அவுட் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. இது வந்து ப்ரைஸ் ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆகி நின்றுச்சுன்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இது வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. கீழே லோ பிரேக் பண்ணுச்சுன்னா நம்ம வெயிட் பண்ணி என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். ஹையை பிரேக் பண்ண வேணா நம்ம இந்த என்ட்ரி வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். இன்ட்ராடேக்காக மட்டும் பொசிஷன் பொறுத்த வரைக்கும் இந்த ஹைக்கு மேலே போகும்போது தான் என்ட்ரி இருக்கு. அதனால இன்ட்ராடேக்கு என்ட்ரி எடுக்கிற மாதிரி தான் இந்த ஹையை கட் பண்ணி ப்ரைஸ் ஸ்ட்ராங்காக நின்றுச்சுன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் நம்ம டார்கெட் யூஸ் பண்ணலாம். இது இந்த பக்கம் கீழே லோ பிரேக் பண்ணும்போது நம்ம அந்த செல்லை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஏரியாங்கிறதுனால இந்த இடத்துல லோ பிரேக் பண்ணாலும் ஒரு ஃபேக்கி பிரேக் அவுட்டாக மாறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால ஹையை பிரேக் பண்ணி நின்றுச்சுன்னா வேணா ஒரு பை என்ட்ரிக்குள்ளே ட்ரை பண்ணலாம். செல்லை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா டே சார்ட்லையுமே நம்ம இந்த கீழே வந்துட்டு இருக்கிறத வந்து நம்ம ஒரு Retracement செல்லாக தான் கன்சிடர் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கிருந்து சப்போர்ட் ஃபார்ம் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால இந்த ஏரியாவில் நடக்கக்கூடிய செல்லை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். செல்லு கொஞ்சம் பெரிய டார்கெட்டாக இருந்தால் கூட அதுக்குள்ளே போகலாம் ஒரு இன்ட்ராடேக்கு. இப்போ டார்கெட் நமக்கு கம்மிங்கிறதுனால நமக்கு இந்த செல்லை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அவாய்ட் பண்ணிட்டு மேலே ஹையை கட் பண்ணால் நம்ம பைக்குள்ளே போய்க்கலாம். இந்த இன்சைடு இந்த கேண்டில் தான் நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்க வேண்டியிருக்கும். இந்த இன்சைடு கேண்டிலோட லோவை தான் நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்க வேண்டியிருக்கும். ஸோ அதை பார்த்து கேர்ஃபுல்லாக என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம்.
எம்சிஎக்ஸில் இப்போ என்ட்ரி எடுக்கிற மாதிரி இருந்தால் இந்த 449க்கு மேலே நம்ம என்ட்ரிக்குள்ளே போகும்போது நம்ம கிட்டத்தட்ட அந்த 454 ரேஞ்ச் வரைக்கும் 55 வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ப்ரைஸ் ஸ்ட்ராங்காக நிற்கிட்டும் டாலர்லேயும் ப்ரைஸ் க்ளோஸ் ஆகி நின்ன பிறகு வேணால் நம்ம இந்த ஹையை கட் பண்ணும்போது தாராளமாக பை என்ட்ரிக்குள்ளே போகலாம். செல்லை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸ்டாப் லாஸ் வந்து அதுக்கு இந்த ஸ்டாப் லாஸ் தான் 4444 தான் நம்ம ஸ்டாப் லாஸை யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அது நம்ம வந்து பை கிடைச்சா மட்டும் பை ஆப்பர்ச்சுனிட்டிக்குள்ளே போய்க்காங்க. செல்லை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிங்கன்னா ஐஎன்ஆர் கீழே வந்துட்டு இருக்கனால இப்போ டாலரில் மூவ் ஆனாலும் இங்கே ப்ரைஸ் மூவ் ஆகிறதுக்கு ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். அதனால ஏதாவது இடையில ரீசனபிள் டார்கெட் கிடைச்சா கூட நம்ம எக்ஸிட் ஆகிக்கிறது சேஃபாக இருக்கும். Next crude oil. Oil இந்த ரேஞ்ச் விட்டு வெளியே போனது ஒரு புல் பேக் இப்போ நடக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த புல் பேக் இப்போ நேற்று நடத்த கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நியூட்ரல் கேண்டில் தான் கன்வெர்ட் ஆயிருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான பீரிஷ் கேண்டில் கொடுக்கல. ஏன்னா அது நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துச்சுன்னா தான் இது ஒரு புல் பேக்கை கன்சிடர் பண்ண முடியுங்கிறதுனால இந்த ஒரு கேண்டில் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு இதை புல் பேக்காக கன்சிடர் பண்ண வேண்டாம். இதை நம்ம 4 ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஏரியா இந்த 57 7 வரைக்குமே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுலேயும் 4 ஹவர்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் தான் கொடுத்துருக்கு. பட் அது ஒரே கேண்டலில் க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு இன்சைடு கேண்டலுக்குள்ளே மூவ் ஆகிட்டு இருக்கு. நம்ம எதிர்பார்க்கறது பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம அந்த ஏரியா இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்குமே வரதுக்கு புல் பேக் வந்துட்டு போனால் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு டெம்பரவரியா, அதாவது இன்ஸ்டன்ட் என்ட்ரியா வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த ஹையை கட் பண்ணால் பைக்குள்ளே போய்க்கலாம். இந்த லோவியை ஸ்டாப் லாஸாக வச்சுக்கணும். இருந்தாலும் இது வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய புல் பேக் இன்னும் நடக்கல. அதனால இதை பொசிஷன் என்ட்ரி எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான புல் பேக் கிடைச்சா அங்கிருந்து என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால வந்து இதை வந்து ஒரு இன்ஸ்டன்ட் என்ட்ரியாக வேணா யூஸ் பண்ணிக்கலாம். பட் பொசிஷன் என்ட்ரி பண்றவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கான புல் பேக் கிடைச்ச பிறகு அப்புறம் என்ட்ரிக்குள்ள போகிறது சேஃபாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு புல்லிஷ் கேண்டல் கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் ஒரு பீரிஷ் கேண்டல் கொடுத்துட்டு அடுத்து நெக்ஸ்ட் ஒரு புல்லிஷ் கேண்டல் நம்ம கன்வெர்ட் ஆயிருச்சு. ஏன்னா ஸ்ட்ராங்கான ஒரு பீரிஷ் மூவ்மெண்ட் கொடுக்கல, ஒரு ஸ்விங் ப்ராப்பரான ஸ்விங் இந்த இடத்துல இல்லை. அதனால இந்த நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இன்னும் கொஞ்சம் கீழே வந்த பிறகு நம்ம ஒரு புல்லிஷ் ஃபார்மேஷன் கிடைக்கும் போது என்ட்ரிக்குள்ள போனோம்னா அது சேஃபாக இருக்கும். இதை வந்து ஒரு இன்ஸ்டன்ட் என்ட்ரி வேணா யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கையை கட் பண்ண பிறகு என்ட்ரி போகிறது. இது வந்து ஸ்டாப் லாஸ் கம்பல்சரி யூஸ் பண்ணணும். ஒரு ரீசனபிள் டார்கெட் வந்து எக்ஸிட் ஆகிக்கணும். அந்த மாதிரி இருந்தால் என்ட்ரிக்குள்ளே போகலாம். இல்லாட்டி வெயிட் பண்ணி இந்த லோ டச் பண்ணும்போது அங்கிருந்து புல்லிஷ் ஃபார்மேஷன் கிடைச்சதுன்னா நம்ம அங்கிருந்து என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். எம்சிஎக்ஸ்ல ஐஎன்ஆர் கீழே வரதுனால பெருசாக மூவ்மெண்ட் கொடுக்கல. இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இடம் இந்த 4080க்கு மேலே போகும்போது வேணால் பை என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணி இங்கே நான் செல்லு நடந்தாலும் அது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். பொசிஷன் பண்ணுறவங்க அதாவது இன்ட்ராடே பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ஹையை ஸ்டாப் லாஸ் வச்சு வேணால் ஒரு செல் என்ட்ரிக்குள்ளே போகலாம். அதுக்கு நமக்கு இதுக்கு டார்கெட்லாம் ப்ராப்பராக வைக்க முடியாதுங்கிறதுனால ஒரு ரீசனபிள் டார்கெட் வந்ததுன்னா கிட்டத்தட்ட 4000 வந்ததுனாவே எக்ஸிட் ஆகிக்கிறது சேஃபாக இருக்கும். அது மாதிரி இருந்தால் ஒரு இன்ட்ராடே என்ட்ரிக்குள்ளே ஒரு இது வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டாக தான் நம்ம டே சார்ட்டில் பார்த்துட்டு இருக்கிறோங்கிறதுனால இந்த இடத்துல இது வந்து ஒரு ரீசனபிள் டார்கெட் வந்து எக்ஸிட் ஆகிக்கணும். அது வந்து ஸ்டாப் லாஸ் கம்பல்சரி யூஸ் பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பை கிடைச்சா அங்கேருந்து பைக்குள்ளே போய்க்கலாம். பொசிஷன் பண்ணுறவங்க, இன்ட்ராடே பண்ணுறவங்க வேணால் அந்த என்ட்ரி யூஸ் பண்ணலாம். இதுக்கு ஸ்டாப் லாஸ் கம்பல்சரி யூஸ் பண்ணி தான் என்ட்ரிக்குள்ளே போகணும். ஏன்னா ப்ராஃபிட் டார்கெட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ப்ரைஸ் வந்து மிடில் இருக்குது. இந்த ஸ்விங்கிக்கு மிடில் இருக்கிறதுனால ஒரு ரீசனபிள் டார்கெட் வந்து எக்ஸிட் ஆகிக்கிற மாதிரி தான் என்ட்ரிக்குள்ளே போகலாம். இல்லாட்டி அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர். Okay, thank you.